கம்யூனிஸ்ட் கட்சி எங்கே இருக்கிறது? ஏழை எளிய மக்களின் குடிசையில் இருக்கிறது, விவசாயிகளுடைய நிலத்தில் இருக்கிறது, பெண்களை பாதுகாக்கும் அரணாக இருக்கிறது. கம்யூனிஸ்ட் கட்சி கொடி தேர்தலுக்காக பறக்கிற கொடி அல்ல, இந்த தேசத்தை பாதுகாக்க பறக்கிற கொடி. தீண்டாமை கொடுமைக்கு எதிராக போராடியதால், அதிகார வர்க்கத்தை பகைத்ததால், கள்ளச்சாராயத்திற்கு எதிராக போராடியதால், கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடியதால் சமூக விரோதிகளால் படுகொலை செய்யப்பட்ட இடுவாய் ரத்னசாமி, திருவாரூர் நாவலன், மதுரையில் லீலாவதி, கடலூர் குமரன் ஆனந்த், திருநெல்வேலியில் அசோக் என்று இந்த தேசத்திற்காக, மக்களுக்காக, மக்களுடைய விடுதலைக்காக, அவருடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்காக ரத்தம் சிந்தி மண்ணை சிவக்க வைத்தவர்கள் கம்யூனிஸ்டுகள். அந்த கம்யூனிஸ்ட் கட்சி இன்றைக்கு மக்களுடைய இதயங்களில் இருக்கிறது. எங்கே இருக்கிறது என்று கேட்பவர்களுக்கு மக்கள் இதயங்களிலே கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கிறது என்றதை சொல்ல விரும்புகிறேன்.